ஒப்பந்தம் கையெழுத்தாகவிட்டாலும் சரத்துக்கள் நிறைவேற்றப்படும். அப்பொழுதுதான் அங்கே இருந்து செய்தி வருகிறது, ரடார்கள் கொடுக்கப்பட இருக்கின்றன என்று. மறுநாள் மீண்டும் அவரிடத்திலே போராடுகிறோம், மீண்டும் பிரதமரிடத்திலே போராடுகிறேன், இந்த கொடுமையை செய்யாதீர்கள் என்று. 2005ஆம் ஆண்டு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது 2006 ஆகஸ்ட், இதே ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி, என்னுடைய அன்புக்குரியவர்களே, இலங்கையிலே இருக்கக்கூடிய கடற்படையைச் சேர்ந்த 854 கடற்படை வீரர்களை ஏற்றிக்கொண்டு தமிழர்களை அழிக்க ஒரு கப்பல் செல்கிறது. அந்த கப்பலுக்கு இந்திய கடற்படை பாதுகாப்பு தருகிறது. இந்த செய்தியை நான் எழுத்து மூலமாக பிரதமரிடத்திலே ஆட்சேபனை தெரிவித்து கண்டித்தேன். தமிழர்களை அழிப்பதற்கு போகிற இலங்கை கடற்படை கப்பலுக்கு இந்திய கப்பல் படை பாதுகாப்பு செய்கிறதா? இது கொடுமை. அந்த ஆகஸ்ட் அதே மாதம்தான் 8ஆம் தேதி அன்று பிரெஞ்சு நாட்டினுடைய தொண்டு நிறுவனத்தை ஆழிப்பேரலை பாதிப்பிலே துன்பப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய போன 17 வாலண்டியர்ஸ், 17 தமிழ் இளைஞர்கள், 2 முஸ்லிம்கள் உட்பட கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது ஆகஸ்ட் 8ஆம் தேதி. ஆகஸ்ட் 14ஆம் தேதி செஞ்சோலை கொடூர சம்பவம். இந்தியா கொடுத்த ரடார்கள், சீறி பாய்ந்த விமானங்கள், வீசப்பட்ட குண்டுகள், துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட 61 தமிழ் சிறுமிகள் செஞ்சோலையிலே. ஆகஸ்ட் 30ஆம் தேதி திரும்பவும் பிரதமரை சந்தித்தோம். அதற்கு முந்தைய வருடத்து செய்தியை சொன்னேன் அல்லவா, 95 தர்சினி கொல்லப்பட்டது. அதற்கு சில நாட்களுக்கு பிறகு யாழ் மாணவர்கள் கொல்லப்பட்ட செய்தியை தம்பி தந்திருக்கிறார் அல்லவா. இதற்கிடையில் 23ஆம் தேதி மன்மோகன் சிங்கை சந்தித்து இவ்வளவு துயரத்தை கொட்டியிருக்கிறேன். 24ஆம் தேதி நள்ளிரவிலே இந்த மிட் நைட் மாஸ், விடிந்தால் பொழுது புலர்கிற போது கிறிஸ்துமஸ் பண்டிகை, அதற்காக நடுராத்திரியினுடைய அந்த ஜெப கூட்டத்துக்கு போய் தேவாலயத்துக்குள்ளே போன தலை சிறந்த நாடாளுமன்றவாதி ஜோசப் பரராஜசிங்கம், அவர் துணைவியார் பக்கத்தில் 2 பேரும் மண்டியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது 8 அடி தூரத்துக்குள்ளே இருந்து சுட்டார்கள். A parliamentarian of eminence, of excellence was shot dead at point blank range. அவர் ஆயுதம் ஏந்தி களத்துக்கு போன விடுதலை புலியா? ஆங்கிலத்தில் அற்புதமாக உரையாற்றக்கூடியவர். ரத்த துளிகள் அவர் துணைவியினுடைய உடம்பெல்லாம் தெறித்து விழுந்தன. அதே போல 4 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பட்டப்பகலிலே வீதியில் இழுத்துக் கொண்டு வரப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தராக்கி சிவராம் பத்திரிகையாளர் கொல்லப்பட்டார். இதுதானே பின்னாலே சண்டே லீடர் பத்திரிகையினுடைய அதிபருக்கு நேர்ந்தது, லலித் விக்ரமதுங்கேக்கு நடந்தது.
ஆக மனித உரிமைகள் அளிக்கப்பட்டன அனைத்துக்கும் இந்தியா காரணமாக இருந்தது. குழந்தைகள் கொல்லப்பட்டது கண்டித்ததா இந்திய அரசு? இவர்கள் தானே ஆயுதம் கொடுத்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே. இதனுடைய தொடர் நிகழ்வாகத்தான் விடுதலை புலிகளை களத்திலே தோற்கடிக்க முடியாத என்ற நிலையிலே சிங்களவனுக்கு அணு ஆயுத வல்லரசுகளின் ஆயுத பலத்தை தேடி கொடுத்தார்கள். எவராலும் வீழ்த்த முடியாத புலிகளை யானையிறவை கைப்பற்றிய வீர சமரிலே வெற்றி பெற்ற அந்த மாவீரர்களை இவ்வளவு படைபலத்தோடு அவர்கள் களத்திலே தோற்கடித்தார்கள். அதை பதிவு செய்திருக்கிறார். மே 19ஆம் தேதி கமல் குணரத்னே என்கின்ற 53வது சிங்கள படையணியினுடைய கட்டளை தலைவன், த கமாண்டர், அவன் மே 19ஆம் தேதி 2009 தந்த செவியை மகா தமிழ் பிரபாகரன் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், எனக்கு போதிய படை துருப்புக்கள் இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிக படையணிகளை அனுப்பி வைக்குமாறு 58வது டிவிஷனுடைய கட்டளை தலைவன் சிவேந்திர சில்வாவிடம் நான் கேட்டேன். அங்கே இருந்து படைகள் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாயிற்று. முள்ளிவாய்க்காலுக்கு 2.5 மணி நேரம் தாமதமாயிற்று. அப்பொழுது ஊடறுத்து கொண்டு புலிகள் தாக்குதல் நடத்தி 2 முறை அந்த தாக்குதல் 2 முறை அவர்கள் தாக்குதல் நடத்தி வெளியேறினார்கள். இது கமல் குணரத்தினே பதிவு செய்த செய்தியை இந்த நூலிலே தருகிறார். அதன் பிறகு என்னுடைய அன்பு சகோதரர்களே, முத்துக்குமார் தன் உயிரை அழித்துக் கொண்ட போது மாணவர்களை, சட்டக்கல்லூரி மாணவர்களை, இளம் தலைமுறையினரை, என்னை உயிர் ஆயுதமாக தூக்கிச் செல்லுங்கள், என் உயிரற்ற சடலத்தை ஆயுதமாக்குங்கள். அதன் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள். நான் குறை சொல்லவில்லை, தமிழக மக்களை கொந்தளித்து எழுந்தார்கள். அடுத்தடுத்து பல பேர் தீக்குளித்து மடிந்தார்கள். வழக்கறிஞர்கள் போராடினார்கள். 70க்கு மேற்பட்ட வழக்கறிஞர்களுடைய கபாலம் பிளக்கப்பட்டு கைகால் முறிக்கப்பட்டது. காவல்துறை ரத்த வேட்டை ஆடியது. இங்கேதான், தலைநகரிலேதான். இங்கே மருத்துவமனையிலே படுகாயமுற்று கிடக்கிறார்கள். சீர்காழி ரவிச்சந்திரன் அவன் உடம்பிலே பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டு சாக கிடக்கிறான். அமரேசர் அங்கே அவன் ரவிச்சந்திரன் உடலை மண்ணில் போட்டுவிட்டு குழியிலே மண்ணை போடுவதற்குள் வருகிறது. அமரேசன் தீக்குளித்தார் சென்னையிலே. பள்ளப்பட்டி ரவி அதற்கு முன்பே தீக்குளித்து விட்டான். முத்துக்குமாரனுடைய தியாகத்தை தொலைக்காட்சியிலே பார்த்துவிட்டு தமிழகம் கொந்தளிக்கத்தான் செய்தது. ஆனால் யுத்தமே நடக்கவில்லை என்றார்கள். யுத்த நிறுத்தம் வந்துவிட்டது என்றார்கள். இன்றைய குடியரசுத் தலைவர் பதவிக்குள் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய பிரணாப் முகர்ஜி மொத்தத்தில் 70,000 பேர் தான் இருக்கிறார்கள், 35,000 பேர் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் என்று பிப்ரவரி 18ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தார். அதை கண்டித்துத்தான் கருப்பு கொடி நடத்தினோம் தூத்துக்குடியிலே. அவர் வருகிற நேரத்தில் வெளிவிவகார அமைச்சராகிவிட்டார். அதை கண்டித்துத்தான் போராட்டம் நடத்தினோம். ஆனால் இத்தனை சம்பவங்களுக்கு பிறகும் என்னுடைய அன்புக்குரிய தோழர்களே, கனரக ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டோம் என்று வாக்குறுதி வந்தபோதுதான் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று அங்குள்ள மக்கள் கண்ணீரும் கம்பலையுமாக கதறியதை மகா தமிழ் பிரபாகரன் நூலிலே பதிவு செய்கிறார். அதுக்கு அண்ணா சதுக்கந்தானா கிடைத்தது? தலைநகர் சென்னை தானா கிடைத்தது? அந்த கொடிய நாடகம், துரோக நாடகத்தை நடத்துவதற்கு எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள்? ஆகவே கூட்டு குற்றவாளி இந்திய அரசு. நான் பிரதமரை சந்தித்ததோ அவரிடத்தில் பதிவு செய்ததோ உங்களை ஒருபோதும் தமிழ் இனம் மன்னிக்காது என்று எழுத்து மூலமாக தந்திருக்கிறேன். படுகொலைகளுக்கு நீங்களே பொறுப்பாளி ஆவீர்கள் என்று சொல்லியிருக்கிறேன். கூட்டணியில் இருந்தபோது சொல்லியிருக்கிறேன், படுகொலைகளுக்கு நீங்கள் தான் எதிர்காலத்தில் பொறுப்பாளி ஆவீர்கள், இந்த பழிக்கு ஆளாகி விடாதீர்கள், எச்சரிக்கிறேன் என்று கொடுத்திருக்கிறேன். இதை வரிசைப்படுத்தியதற்காகத்தான் என் மீது தேச துரோக குற்றச்சாட்டு வழக்கு. ராணி சீதை மன்றத்திலே நான் பேசியதற்காகத்தான். இன்குலாப் போன்ற கவிஞர்களையும் அழைத்துக் கொண்டு வந்து அதிலே பேச வைத்தோமே. இந்த குற்றம் சாட்டுகிறேன் என்ற நூலை, அது எமிலி ஜோலாவினுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல, அது இரவல் வார்த்தை. ஐ அக்யூஸ் என்பது என்னுடைய வார்த்தை அல்ல, வரலாற்று சிறப்பு மிக்க வார்த்தை. எப்படி ஹிஸ்டரி will absolve me என்று பிடல் காஸ்ட்ரோ சொன்னானோ, வரலாறு என்னை விடுவிக்கும் என்ற வார்த்தைகளை ஒரு நீதிமன்றத்திலே ஒலித்த போது அது சரித்திரத்திலே புகழ்மிக்க வாக்கியங்களாகிவிட்டதோ, அதை போல எமிலி ஜோலா நிரபராதியான பிரெஞ்சு நாட்டு தளபதி டிரைபஸ் டெவில் தீவிலே அடைபட்டு கிடக்கின்றாரே, நீதி வேண்டும் என்று துண்டு பிரசுரத்தை வெளிக்கிற போது சர்க்காரை குற்றம் சாட்டி ஐ அக்யூஸ், நான் குற்றம் சாட்டுகிறேன் என்று துண்டு பிரசுரத்தை வெளியிட்டார். அந்த வார்த்தைகள் பதிந்திருந்ததால் தான் நான் அதற்கு ஐ அக்யூஸ் என்று பெயர் வைத்தேன். ஈவன் டுடே I accuse. இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது, நீதிமன்றத்தில் இருக்கிறது. முந்தைய திமுக அரசு தேச துரோக வழக்கு 2 வழக்குகளில் இது ஒரு வழக்கு என் மீது, இன்னொன்று அண்ணாமலை மன்றத்தில் ஈழத்தில் நடப்பதன் என்று பேசியதற்கான வழக்கு.
வழக்குகள் சில வேளைகளில் வாபஸ் வாங்கப்படுகின்றன. அந்த வழக்கில் அண்ணாமலை மன்றத்தில் இரண்டாம் பிரதிவிதி ஆனவர் விடுவிக்கப்பட்டு விட்டார். எனக்கு அது ஒன்றும் அவர் மீது வருத்தம் இல்லை. சரி, அவராவது போகட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வழக்கு சட்டத்துறை செயலாளர் தேவதாஸ் சொன்னார், இந்த வழக்கு வாபஸ் வாங்கப்பட மாட்டாது, இந்த வழக்கு வாபஸ் வாங்கப்படவில்லை. நான் அந்த நாளை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். இந்த வழக்கு மன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததற்கு பிறகு இந்த வழக்கில் என்னை கூண்டில் குற்றவாளியாக நிறுத்தி விசாரிக்கட்டும் காவல்துறை. என்ன பேசினேனோ சீதை மன்றத்தை அதைத்தான் அந்த நீதிமன்றத்திலும் நான் பதிவு செய்வேன். என்ன பேச ஒரு வார்த்தை அச்சரம் பாக்கி இல்லாமல் பதிவு செய்வேன். விளைவுகள் விபரீதமாகிவிடும் என்று கவலைப்பட்டு என்றைக்கு நான் பேசியதில்லை, அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு பேசியதில்லை. அதில் உறுதியாக நிற்பேன். எனவேதான் இன்றைக்கு குற்றம் சாட்டுகிறேன். The UPA government headed by Dr. Manmohan Singh under the direction of Sonia Gandhi is a co-accused of the crime of genocide. இன படுகொலையின் கூட்டு குற்றவாளி. இவ்வளவு மக்கள் சாவுக்கு அழிவுக்கு இந்திய அரசுதான் காரணம். இல்லையே புலிகளை ஒருபோதும் போர்க்களத்திலே சிங்களவன் ஜெயிக்கவே முடியாது. இப்பொழுது இன்னும் கொடிய துயரம் சூழ்கிறது தோழர்களே. அருமையாக எழுதியிருக்கிறார். நான் அடிக்கடி மேடைகளில் பயன்படுத்துகின்ற அந்த பாடல் வரிகள், அது தீர்வில் மைதானத்திலே குமரப்பா புலேந்தி உள்ளிட்ட 12 வீர சேனாதிபதிகள், விடுதலை புலிகளினுடைய வீராதி வீர தளபதிகள் இந்திய அரசினுடைய வஞ்சக துரோகத்தால், ராஜீவ்காந்தி அரசு செய்த வஞ்சக துரோகத்தால் பலாலி விமான தளத்திலே அவர்களுக்கு போடப்பட்டிருந்த இந்திய ராணுவத்தினுடைய கட்டுக்காவலை விலக்கிக் கொள்ள சொல்லி துரோகி தீட்சித்தினுடைய யோசனையின் பேரிலே ராஜீவ்காந்தி அரசு அறிவித்ததன் காரணத்தால் அந்த கட்டுக்காவல் விலக்கிக் கொள்ளப்பட்ட உடனே சிங்கள ராணுவ சிப்பாய்கள் ஈட்டிகள் பொருத்தப்பட்டிருந்த துப்பாக்கிகளோடு பாய்ந்து செல்லுகிற பொழுது சயனைடு குப்பிகளை கடித்தார்கள். புலேந்தி குமரப்பா உள்ளிட்ட 12 பேர் அங்கேயே செத்து விழுந்தார்கள். உயிர் போவதற்குள்ளாக அந்த துப்பாக்கிகளில் பொருத்தப்பட்டிருந்த ஈட்டிகளை கொண்டு அந்த தொண்டை குழியிலே இருக்கக்கூடிய அந்த சயனைடை எடுத்து விடலாமா என்று முயன்றார்கள். அதுக்குள் அவர்கள் இறந்து போனார்கள். 5 பேர் உயிர் பிழைத்தார்கள். 17 பேர்கள். அவர்கள் இருவரை, ஒருவரை வன்னிக்காட்டில் சந்தித்தேன், இன்னொருவரை எக்ஸல் அரங்கத்தில் 2008 மாவீரர் நாள் உரைக்கு போன போது உயிரோடு இருந்த அந்த 5 பேரில் 2 பேரை நான் சந்தித்திருக்கின்றேன்.
இந்த துரோகத்துக்கு காரணம் இந்திய அரசு. கிட்டுவை நடுக்கடலில் சாகடித்தது இந்திய அரசு. தூதனாக அனுப்பி வைத்து சுட்டுக் கொன்றது ஜானியை இந்திய அரசு. திலீபனின் சாவுக்கு காரணமானது இந்திய அரசு. துரோகம் தொடர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. அதனுடைய ஒட்டுமொத்த விளைவாக இன்றைக்கு இவ்வளவு கண்ணீரும் துயரமும் நிறைந்திருக்கிற நேரத்தில் அவனை அழைத்துக் கொண்டு வந்து அவனுக்கு விருந்து கொடுத்தது, அவனுக்கு கிரீடம் சூட்டியது, சிகப்பு கம்பளம் விரித்தது, தோளில் தூக்கி வைத்து கொண்டாடியது, கொஞ்சியது. அவனது மகன் ராஜபக்சேனுடைய மகன் நாமல் ராஜபக்சே இந்தியாவில் டெல்லிக்கு அழைத்துக் கொண்டு வந்து உலகத்தின் சிறந்த இளைஞன் என்ற விருதை கொடுத்தது மன்மோகன் சிங் அரசு. மகா தமிழ் பிரபாகரன் பதிவு செய்கிறார். நாடாளுமன்றத்தை பார்வையிடச் சென்றேன். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிளிநொச்சியினுடைய குடிதண்ணீர் பிரச்சனையை பற்றி பேசுகிற போது அவர் புலிகளை கடுமையாக நிந்தித்தார். இவன் நமல் ராஜபக்சே உள்ளே நுழைகிறான். புலிகளை கடுமையாக திட்டி தீர்த்ததற்கு பிறகு இவனை பார்த்து கையை உயர்த்தி எப்படி இருந்தது என் பேச்சு என்று கேட்கிறான். அவனை ஆமோதித்து கும்மாளம் போடுகிறான். அவனுக்குத்தான் இந்த விருது கொடுத்தது. ஈழத்தமிழர்களை கொண்டு குவிப்பதற்கு இந்திய இராணுவத்தின் முப்படைகளும் அனைத்து உதவிகளும் செய்ததால், புலிகளுக்கு வந்த 14 கப்பல்களை கடலிலே மூழ்கடித்ததால், ரடார்களை கொடுத்து விமானப்படைக்கு உதவி செய்ததால், துல்லியமாக சேட்டலைட் கேமராக்கள் மூலமாக புலிகளின் நகர்வுகளை காட்டிக் கொடுத்ததால், அதனால் புலிகளை தோற்கடிக்க அவர்களால் இயன்றதால் இந்திய ராணுவ தளபதி வி.கே. சிங்கை அழைத்துக் கொண்டு வந்து கொண்டு போய் கொழும்பிலே யுத்தசேனா விருதுவை அவன் கொடுத்தான். இப்பொழுது கொண்டாடி மகிழ்கிறான், கூத்தாட்டம் போடுகிறான், கெக்களிக்கிறான். அதனால் தான் தீர்வில் மைதானத்திலே அவர்கள் உயிரற்ற சடலங்கள் வைத்திருக்கக்கூடிய காட்சி பழைய காணொளி யாராவது இருந்தால் பாருங்கள், என்னிடம் இருந்தது, அது பழுதுபட்டு போய்விட்டது. அதில் வரிசையாக இருக்கும் இந்த உடல்கள், 12 பேருடைய உடல்கள் மாலை போடப்பட்டிருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் குமுறி அழுது கொண்டிருப்பார்கள். அங்கே தலைவர் பிரபாகரன் வருவார். ஆயுதங்களை கையளிக்கிறோம் என்ற ஒப்பந்தத்திலே சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தை இந்திய அரசு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தியதல்லவா? ஆனால் மீண்டும் இடுப்பிலே பிஸ்டலை சொருகிக் கொண்டு அங்கே வந்து நின்றார். நாங்கள் தாக்கப்படுகிறோம் என்று நாங்கள் எங்கள் மண்ணை காக்க மானத்தோடு போராடி மடிய நாங்கள் திருப்பி தாக்குவோம் என்று பிரபாகரன் அறிவித்தார். 14 டாங்குகளை இந்திய இராணுவம் இழந்தது, தரைப்படை இழந்தது.
1 கிலோமீட்டர் செல்வதற்கு 3 நாட்களால் முடியவில்லை. அப்படிப்பட்ட அந்த காட்சியை காணொலியில் பார்க்கிற பொழுது ஒலித்த பாடல் வரிகளை தம்பி இந்த நூலில் தருகிறார். ஒரு பாலஸ்தீனிய கவியன் விடுதலை போரை போது எழுதிய கவிதைதான் இந்த பாடலாக ஒலிக்கிறது. ஓ மரணித்த வீரனே, உன் சீருடைகளை எனக்குத்தா, உன் காலணிகளை எனக்குத்தா, உன் ஆயுதங்களை எனக்குத்தா. அடுத்த வரிகள், உன் சீருடைகளை எனக்குத்தா, உன் பாதணிகளை எனக்குத்தா, உன் ஆயுதங்களை எனக்குத்தா, உன் கடைசி பார்வையை, எதிரிகளுக்கு அஞ்சாத உன்னுடைய நெஞ்ச துணிச்சலை, எவரும் பார்க்க முடியாத உன் இருவிழி கண்ணீரை, எவரும் பார்த்திராத உன் இருவிழி கண்ணீரை, நீ தப்பி செல்லுகின்ற இடத்தை, உன்னை முற்றுகை போடுகிற துன்பங்களை அறிந்து கொள்வதற்கு ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்குத்தா. இந்த பாடல் வரிகளை அவர் இந்த புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். நான் உலகத்தில் லட்சியங்களுக்காக போராடி மடிந்தவர்களை நெஞ்சிலே போற்றுகின்றவன். அவர்கள் கல்லறைகளுக்கு போனதற்கு பிறகு அந்த கல்லறை மேலே பூக்கின்ற ஒரு மலரை நீங்கள் நாசி அருகிலே கொண்டு போய் முகர்ந்து பார்த்தால் என் ஆன்மா அதை ஸ்பரிசித்ததைப் போல நான் உணர்ந்து கொள்வேன் என்று ஜோரிசோல் எழுதியதை நான் பல கூட்டங்களில் பேசி மகிழ்ந்தவன். நான் மடிந்ததற்கு பிறகும் என்னுடைய கல்லறை மீது ஒரு பூ பூக்கும் என்றார். கல்லறைகளுக்கு ஒரு தனி மதிப்புண்டு தோழர்களே. கல்லறை தோட்டத்துக்கு போன கல்லறை தோட்டத்துக்கு ஈம கவிதை எழுதிய குறிப்பிட்டான். The Elegy in a Country Churchyard, Thomas Gray. எல்லோரும் மண்ணுக்குள்ளே போகிறார்கள், ஆனால் ஏழைகளுக்கு பெரிய கல்லறைகள் இல்லை. The short and simple annals of the poor. அது வெறும் மண்மேடுகள். காசில்லை, பணம் இல்லை, கல்லறை கட்ட அவனிடத்தில் வசதி இல்லை. அவன் ஏழை, அவன் வாழ்வு பூராவிலும் நொறுங்கி கிடந்தவன் வறுமையிலே. ஆனாலும் கூட அவன் மடிந்ததற்கு பிறகு அவனுடைய உறவுகள், அவன் பெற்றோர், அவன் மனைவி, மக்கள், நண்பர், அவனை நேசித்தோர் வசதி இல்லாவிட்டாலும் மண்ணை கூட்டி வைத்திருப்பார்கள். ஒரு மண் குமி அங்கே இருக்கும். அதைத்தான் the short and simple annals of the poor. இதை ஆபிரகாம் லிங்கனுடைய தாய்க்கு கல்லறை எழுப்ப காசு இல்லாத போது இந்த வரிகளை சொல்லித்தான் மண்ணை கூட்டுகின்றான் அவன். அவன் ரயில் தடங்களிலே வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் அந்த மரக்குடிலிலே பிறந்த அந்த ஏழையாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் இந்த கிரேயினுடைய கவிதை வரிகளை தான் நினைத்து கொண்டவன் சொல்லுகிறான், இது மண் குவியல், என் தாயினுடைய கல்லறை இதுதான் என்று. எல்லோரும் அந்த இடத்துக்கு தான் வருகிறார்கள்.
The boast of heraldry, the pomp of power, all are leading but to the grave. எல்லாம் கடைசியில புதைகுழிக்குத்தான் போகணும். ஆனால் லட்சியத்துக்காக மடிகின்றவர்களின் புதைகுழிகள் அந்த லட்சியத்துக்கு உயிரூட்டுகின்றன. எதற்காக கல்லறைகளுக்கு போய் மலர் வைக்கிறோம்? ஒவ்வொரு நாட்டினுடைய தலைநகரத்திலும் தலைவர்களினுடைய கல்லறைகளிலே போய் ஏன் பூக்களை தூவுகிறோம்? காலத்தால் அழிக்கப்படாத புகழை படைத்துக் கொண்டவர்கள் என்று அந்த தலைவர்களுடைய நினைவிடங்களுக்கு செல்லுகிறோம். உலகம் பூராவிலும் இது நடக்கிறதே. லட்சியத்துக்காக எங்கள் மக்கள் இத்தனை பேர் செத்ததற்கு பிறகு, உயிர் இழந்ததற்கு பிறகு அவற்றை நாசமாக்கி உடைத்து நொறுக்கி அங்கே சுற்றுலா தலங்களை அறிவித்து கொண்டாட்டம் நடத்துகிறானே, உலகில் எங்கே நடந்தது இந்த கொடுமை? மான உணர்வு அடியோடு அழிந்து போய்விட்டதா? இந்த கட்டத்தில் தான் இன்னொரு பேரபாயம் நம்மை சுற்றி வளைக்கிறது தோழர்களே. முள்ளிவாய்க்கால் படுகொலையை பற்றி சொல்லுகிற பொழுது இவர் எழுதுகிற எழுத்துக்களிலே நினைவிலே படிக்க முடியாத அளவுக்கு அந்த வார்த்தைகள். அந்த போராளி சொல்லுகிறார், புலிப்படையினுடைய மூத்த போராளி, நந்திக்கடல் பகுதிக்கு போனோம். ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தால் போராளி நினைப்பார்கள் என்று கழற்றிவிட்டு ஒரு சாரத்தை கட்டிக்கொண்டு சனத்தோடு சனமாக நான் போனேன். நந்திக்கடல் வாவி நெடுகிலும் பிணங்கள் மிதைந்து கொண்டிருந்தன. அழுகையும் கூக்குரலுமாக இருந்தது. தண்ணீருக்குள்ளே இருந்து மூழ்கி இருக்கிறவர்கள் கையை உயர்த்தி கூப்பிடுவது போல் கூப்பிடுவது தெரிந்தது, கூப்பிடுவது போல் இருந்தது. மெல்ல அந்த சத்தம் வந்து கொண்டிருந்து, செத்து கொண்டிருக்கிற சத்தம் வந்து கொண்டிருந்தது. நாங்கள் அதை கடந்து போய்கொண்டே இருந்தோம். சனங்கள் ஏராளமாக செத்திருந்தார்கள். ஒவ்வொருவனாக சுட்டு, இராணுவத்துக்காரன் தமிழனை ஒவ்வொருவனாக சுட்டு கொன்றுவிட்டு உடுப்பை களைந்துவிட்டு உடலை தூக்கி எறிந்து கொண்டிருந்தான். நாங்கள் பார்த்து கொண்டே போனோம். தண்ணீர் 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 என்று நாவறட்சியினாலே கதறினார்கள் தமிழர்கள். தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு சின்ன படகை கொண்டு வந்து அதிலே தண்ணீரை மொத்தமாக ஊற்றினான். அந்த தண்ணீரை அதையாவது பருகலாம் என்று போன நெரிசலிலே பல தமிழர்கள் செத்து போனார்கள். பட்டினி போட்டே கொன்றான், மருந்தில்லாமல் சாகடித்து கொன்றான், தாகத்துக்கு தண்ணீர் இல்லாமல் தவித்து சாவை தழுவுகின்ற விபரீதத்தை ஏற்படுத்தினான். இதைவிட இனப்படுகொலைக்கு என்ன காட்சிகள் வேண்டும், என்ன ஆதாரங்கள் வேண்டும் உலகத்துக்கு? ஒரு சம்பவம், ஒரு புகைப்படம் கூண்டில் நிறுத்துகிறது அதிபர்களை.